தேசிய ரீதியிலே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த சகோதரத்துவ தினமானது இம்முறை யாழ்ப்பாணத்தை நோக்கியதாக மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த தினமானது முற்றுமுழுதாக சோசலிச இளைஞர் யூனியன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்டமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒருங்கிணைந்த ஒரு கட்டமைப்புக்குள் இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த சகோதரத்துவ தினம் என்பது நாளைய தினம் காலை 6 மணிக்கு கொழும்பிலிருந்து யாழ்தேவி புகையிரதம் வழியாக எங்களினுடைய சகோதரர்கள் கொழும்பிலிருந்து புறப்பட்டு தொடர்ச்சியாக முக்கியமான புகையிரத நிலையங்கள் என்று சொல்லப்படுகின்ற குருநாகல், அனுராதபுரம், வவுனியா வழியாக யாழ்ப்பாணம் வரை தொடர்ந்து பயணித்து இந்த யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தை வந்தடைந்து இங்கே யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்திலே புத்தகங்களை புகையிரத நிலைய நூல் நிலையத்துக்காக கையளித்து கொண்டு அந்த நிகழ்வு மாலை யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற ட்ரிம்மர் மண்டபத்திலே எங்களினுடைய சகோதரர்கள் மற்றும் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற சகோதரர்கள் இணைந்ததாக இந்த தினமானது மேற்கொள்ளப்பட திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக நாளை மறுதினம் காலை அனலை தீவில் இருக்கின்ற ஒரு ஆரம்ப பாடசாலை ஒன்றில் அந்த மாணவர்களுக்கான சில உதவி திட்டங்கள் நட்புறவு அடிப்படையில் மேற்கொள்ளப்பட இருக்கின்ற அதே நேரம் அனலை தீவிலே தென்னங்கன்றுகள் நாட்டப்பட்டு இந்த 2025ஆம் ஆண்டினுடைய இந்த சகோதரத்துவ தினமானது விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. இந்த நாட்டில் ஏற்பட்ட இந்த முரண்பாடு 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் திகதி ஆசியாவினுடைய மிக பிரபல்யமானதும் முக்கியத்துவமானதும் முதன்மையானதும் இலங்கையினுடைய, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய, அதிலும் தமிழர்களினுடைய அடையாளமாக கருதப்படுகின்ற இந்த யாழ்ப்பாண நூல் நிலையத்தினுடைய எரிப்போடு ஆரம்பமாகி அது பின்னர் 1983ஆம் ஆண்டுகளில் மிகப்பெரிய இனக்கலவரமாக மாறி அதனுடைய விளைவுகளினால் பல்வேறு வகையான உடைமை இழப்புகள், உயிரிழப்புகள் ஏற்பட்டது நாங்கள் அனைவரும் அறிந்தது. அதைத்தான் 1983ஆம் ஆண்டில் ஏற்பட்ட அந்த கலவரத்தின் தொடர்ச்சியாக கருப்பு ஜூலையாக அது அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே ஜூலை மாதத்திலே 23ஆம் திகதியில் சகோதரத்துவ தினத்தினை இலங்கை முழுவதுமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அதனுடைய நோக்கம் பல்வேறு வகையான அரசியல், மதம், இனம் சார்ந்த காரணங்களினால் தமிழர், சிங்களவர்கள், முஸ்லீம், பேகர், மலை என்று சொல்லி பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இனங்களினுடைய பிரிப்புக்கு மத்தியில் ஒரு இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த தினமானது சகோதரத்துவம் தினம் என்கின்ற பெயரில் 2008ஆம் ஆண்டிலிருந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. இனி வரும் காலங்களில் இவ்வாறான தமிழ், சிங்கள, முஸ்லீம், பேர்கர்ஸ், அதே மாதிரி மலை என்று சொல்லப்படுகின்ற இனம் சார்ந்தோ மதம் சார்ந்தோ சாதி சார்ந்தோ எந்த விதமான பிரிப்புகளும் இல்லாத ஒருங்கிணைந்த மக்களாக மனிதாபிமானத்தோடு சகோதரத்துவத்தோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை நோக்கத்தை வெளிப்படுத்தும் வகையாக இந்த நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படுகின்ற இளைஞர்களினால் அவர்களினுடைய கட்டமைப்பாக இருக்கின்ற இந்த சோசலிச இளைஞர் கழகத்தினால் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. இனி இருக்க போகின்ற இந்த நாட்டில் எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லாத ஒரு இளைஞர்களுக்கான நாடாக இது அமைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தை நோக்கி நாங்கள் அனைவரும் பயணிக்க வேண்டும். அதற்கான ஒரு அடையாளமாக இந்த நிகழ்வை நாங்கள் கருதி அதில் அனைவரையும் பங்கு பெற்றுமாறும் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கின்றோம். இப்பொழுதுதான் இந்த அரசாங்கம் கடந்த ஆண்டுதான் இங்கே பொறுப்பேற்றது. அப்ப இந்த சர்வதேச விசாரணைகளை நாங்கள் மழுங்கடிக்க வேண்டும் என்பதற்காக இது மேற்கொள்ளப்படுகின்றது என்று சொல்லி சொன்னால் இந்த ஆண்டு தான் அது முதல் முதலாக மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் 2008ஆம் ஆண்டிலிருந்து இந்த சகோதரத்துவ தினமானது இங்கு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு தடவை யாழ்ப்பாணத்தில் இதே நிகழ்வு இடம்பெற்றும் இருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக இது உண்மையாக சோசலிச இளைஞர் கழகத்தினால் தான் இது மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இது அரசாங்கத்தில் இருந்தால் என்ன, அரசாங்கத்தில் இல்லையாக இருந்தால் என்ன, எங்களினுடைய நாட்டில இன மத மொழி சார்ந்த வேறுபாடுகள் இருக்கக்கூடாது என்பதற்காக 2008 இருந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் செய்து கொண்டு வருகின்றோம். இதை தொடர்ச்சியாகவும் செய்வோம். ஆகவே இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அவ்வாறான ஒரு செயற்திட்டமும் இதற்குள்ள இல்லை என்பதை தெளிவாக தெரியப்படுத்திக் கொள்வோம். ஆகவே இந்த நிகழ்வு ஒரு நினைவுபடுத்தலுக்கு எதிரான நிகழ்வாக இருக்க போறதில்லை. இன்னொரு திசையில இது மாதிரியான செயல் எதிர்காலங்களில் இடம்பெறக்கூடாது என்பதனை வலியுறுத்துகின்ற ஒருங்கிணைக்கின்ற நிகழ்வாக மட்டும்தான் இது இருக்கும்.